வணக்கம். தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. முதல் சுதந்திர போராட்ட வீரர்கள் மாமன்னர் மருது பாண்டியர்கள் அவர்களின் இருநூத்தி இருபத்தி நான்கு ஆண்டு குரு பூஜை விழா திருவண்ணாமலை பெரிய திருமேட்டில் நடைபெற்றது. விழாவிற்கு திருவண்ணாமலை மாவட்ட அகமுடையார் சங்க தலைவர் என் செல்லதுரை தலைமை தாங்கினார். கௌரவ தலைவர் ஏ சிவஞானம் வரவேற்றார். சங்க காப்பாளர் மஞ்சுநாதன் மணிகண்டன், துணைத் தலைவர் குரு ஏழுமலை, சட்ட ஆலோசகர் சஞ்சீவி ராமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவை முன்னிட்டு மாவீரர் மருது பாண்டியர்களின் திருவுருவ படத்திற்கு பூஜை செய்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றன. விழாவில் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணை செயலாளர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி எம்எல்ஏ, முன்னாள் நகர்மன்ற தலைவர் ஸ்ரீதரன், முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் தனுசு, டி எஸ் ஆர் சின்னத்துரை ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மருது பாண்டியர் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டன. விழாவில் திருவண்ணாமலை நகரம் மற்றும் மாவட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து ஆயிரம் கணக்கான அகமுடையார் எழுதினார் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை திருவண்ணாமலை அகமுடையார் சங்கத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் வி மூர்த்தி.
வீர வணக்கம், வீர வணக்கம். மருதுபாண்டியருடைய புகழ், மருதுபாண்டி புகழ், மருதுபாண்டியர் புகழ், மருதுபாண்டியர் புகழ். வீர வணக்கம், வீர வணக்கம், மருது பாண்டியருக்கு வீர வணக்கம்.
கை யாரும் குறுக்கில் விட்டுறாதீங்க.
மலரஞ்சலி செலுத்தணும். மண்டல தலைவர்லாம் வாங்க, விழாவுக்கு மலர் போடுங்க. மண்டல தலைவர்லாம் வாங்க, நீங்க வாங்க. மண்டல தலைவர், மாவட்ட நிர்வாகிகள் எல்லாரும் வாங்க. இல்ல இல்ல, மகளிர் இருக்கட்டும், மகளிர் இருக்கட்டும், மகளிர் இருக்கட்டும், இருங்க, இருங்க. தனியா, மகளிர் தனியா.
இதா உன் மூஞ்சி தெரியல பாரு. ஆ, நான்
பத்தாயிரம் வச்சு கொடுங்க, வாங்க. டோக்கன் வாங்கினது எல்லாருக்கும் புடவை கொடுங்க, கொடுங்க, புடவை கொடுங்க, எல்லாரும் கொடுங்க. எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும். டோக்கன் டோக்கன் கொடுத்தவங்களுக்கு மட்டும் கையில டோக்கன் கொடுத்தவங்களுக்கு தனியா கொடுங்க.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், மாட்சிமை மிகுந்த தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்களின் சார்பிலே இன்றைக்கு குரு பூஜை விழா நடந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய திருவண்ணாமலை மாநகரத்தில் மிக சிறப்பான முறையிலே இந்த நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்திருக்கிற நம்முடைய அகமுடையர் சங்கத்தினுடைய தலைவர் என்னுடைய மரியாதைக்குரிய அருமையண்ணன் செல்வதுரை அவர்களை இந்த நேரத்திலே மனதார பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்து, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்றைக்கு நம்முடைய மருதுபாண்டியர் சகோதரர்களுக்கு சிவகங்கை சீமையிலே மரியாதையை செலுத்த வேண்டும் என்று அண்ணன் எடப்பாடி அவர்கள் உத்தரவிட்டதன் அடிப்படையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகள் அங்கே மலரஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஆண்டுதோறும் நம்முடைய திருவண்ணாமலை மாநகரத்திலே நடைபெறுகின்ற இந்த மாபெரும் குரு பூஜை விழாவில் இந்த ஆண்டு மற்ற ஆண்டுகளை விட மிக சிறப்பான முறையில் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய சங்கத்தினுடைய நிர்வாகிகள் என்ன கோரிக்கையை சொன்னாலும், என்ன எதிர்பார்ப்புகளை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னாலும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழகத்திலே அமைய இருக்கிற அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே அமைய இருக்கிற நல்லாட்சியில் நம்முடைய இந்த சங்கத்தின் சார்பிலே சொல்லப்படுகின்ற எந்த கோரிக்கையாக இருந்தாலும் அத்தனை கோரிக்கைகளை உறுதியாக நிறைவேற்றி தருவதற்கு உறுதுணையாக இருப்போம். இந்த சங்கத்தினுடைய வளர்ச்சிக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம், ஆதரவாக இருப்போம். எந்த விதமான எதிர்ப்புகள் வந்தாலும் அத்தனை எதிர்ப்புகளையும் தூள் தூளாக்கி இந்த சங்கம் வளர்வதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்திலே உறுதியோடு தெரிவித்து தந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சியோடு மகிழ்ச்சியோடு ஒரு உள்ளார்ந்த உணர்வோடு இங்கே திரண்டிருப்பது நாம் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாம் அனைவரும் ஒரு சூழலை ஏற்க வேண்டும். என்னுடைய அன்பு சகோதரர் சம்பத் அவர்களும் சரி, அம்மையார் கவுன்சிலாக இருந்த என்னுடைய அண்ணி பச்சையம்மாளுடைய மகன் ராஜாவும் சரி, ஏறக்குறைய என்னை சந்திக்கின்ற போதெல்லாம் உணர்வை வெளிப்படுத்துவார்கள். நாங்கள் ஏக்கப்பாதையில் சென்று கொண்டிருக்கின்ற சூழ்நிலை இருந்தாலும் உணர்வு பாதை என்றைக்கும் எங்களிடத்தில் விட்டு போகாது.
இந்த நன்னாளில் ஒரு சூழலை ஏற்போம். இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி நாலு ஆமா ஆண்டு குரு பூஜை விழாவை நம்முடைய அண்ணன் சிவஞானம் அவர்களும் செல்லது அவர்களும் சிறப்பாக ஏற்பட்ட இந்த நேரத்தில் ஒட்டு இதே உணர்வோடு இதே எழுச்சியோடு கொண்டாட வேண்டும் என்று நம்முடைய விடுதலை போராட்டத்திற்கும் எத்தனையோ தியாகங்களை செய்த மருது பாண்டியர்கள் அவர்களுடைய விட்டு சென்ற பணியை, அவர்கள் உருவாக்கிய அந்த தியாக உணர்வை, அவர்கள் சமுதாயத்தில் ஏற்பட்ட மறுமலர்ச்சிக்காக போராடிய போராட்ட நினைவுகளை நாம் அனைவரும் நெஞ்சிலே தாங்கி அவர் அவருடைய பாதையில் அவர் எடுத்துச் சென்ற பயணத்தில் நம்மையும் இணைத்து அவர் பாதை வெற்றி பெறுவதற்கு சூளுரை ஏற்போம் என்று உங்களோட வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.